தோழர்களே, உங்கள் அனைவருக்கும்
என்னுடைய மானை வழக்கணத்தை
தெரிவித்துக்கொண்டு சார் எவ்வளோ நாளாச்சு இந்த வார்த்தையெல்லாம் சொல்லி. நம்ம இந்த பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒட்டுமொத்த தவெக அணில் குஞ்சுகளுக்கும் விபூதி அடித்த குட்டி தம்பியை தான் பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ போகிறதுக்கு முன்ன குட்டி நம்ம கொஞ்சம் யோசித்தோம், நம்ம இந்த வீடியோ போடலாம், ஏன்னா சின்ன பையன், அந்த சின்ன பையனோட வாழ்க்கை என்னாகும், இதனால் நம்ம பேசுனால அந்த பையனுடைய ஃப்யூச்சர் பாதிப்பு அடைஞ்சிடக்கூடாது, தெரியாமல் பதிவு பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் கொஞ்சம் அதை தாண்டி இன்னொரு பக்கம் ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் சொல்லுவாங்களா, சரி அந்த பையன் ஃப்யூச்சர் இருக்குது எல்லாருக்கும் ஓகே, எப்படி சடனாக இவ்வளோ தூரத்துக்கு வர முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி எழும்போது இங்கே ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, கண்டிப்பாக பேசியாகணும். ஏன்னா நம்ம இப்போ பேசுகிறது இந்த பையனுடைய இப்படியே போச்சுன்னா இவன் பிற்காலத்தில் உண்மையாகவே விஜய் மாதிரியே வந்துடுவான், நாட்டிற்கு பெரிய தீங்காக மாறிடுவாங்கன்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் இந்த பதிவு. தம்பியை நல்வழிப்படுத்த வேண்டிய ஒவ்வொருத்தங்களுக்கும் இந்த கடமை இருக்குது.
ஃபேன்ஸ் ஜனநாயகம் படம் ஆடியோ லான்ச்சுக்கு நம்ம மலேசியாவுக்கு கிளம்பியாச்சு ஃபேமிலிஸ். எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கு ஃபேமிலிஸ்.
இந்த தம்பி நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஃபெம்சே நமக்கு மலேசியாவுக்கு டிக்கெட் கிடச்சி, ஃபெம்சே ஃபெம்சே அண்ணனை பார்த்துட்டோம் ஃபெம்சே அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒட்டு மொத்தமாக தவெக ரசிகர்களை, விஜய் ரசிகர்களை ஏமாற்றிருக்காப்புல. அதாவது இவருடைய மொத்த ஹேபிட் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்ஸ்டாவில் தான் இப்போ எல்லாமே பிரபலமாயிருச்சே. என்ன போட்டாலும் கலதை எது போட்டாலும் ஓடும். நீங்கள் பாத்ரூம் டூரை போடுங்க, வீட்டு டூரை போடுங்க, கக்கு செட்டி பார்க்குற வீடியோ போடுங்க, என்னத்தை போட்டாலும் இன்ஸ்டாகிராமில் ஏன் ஓடுது, எதுக்கு ஓடுது, எதுக்கு லைக் பண்ணுறான், ஏன் இதை ஷேர் பண்ணுறான், எதுக்கு இதை டேக் பண்ணுறான், எவனுக்கு எந்த கர்மமும் தெரியாது. முழுக்க முழுக்க இன்ஸ்டாகிராம்லேயே உட்காந்து கொட்டி போய் கிடக்குறாங்க. அப்போ புதுசு புதுசாக கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இந்த சதுரங்க வெட்டுன்னு படம் உண்டு, ஏமாத்துற விதவிதமாக ஏமாற்றுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி நம்ம தம்பி களத்தை அடங்கியிருக்காப்புல. இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நல்லது பண்ணுற மணிக்க நம்ம வந்து ஒரு ஃபேமஸ் ஆகணுக்காண்டி நம்ம சொல்கிறேன்னு செய்வாங்க தெரியுமா? ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் பேரை சொல்லுங்கள், பாலாவுக்கு பிங்கிற லெட்டருக்கு நான் வந்து பாலை சாப்பிட்றேன், ஏங்கிற லெட்டருக்கு ஆப்பிளை சாப்பிட்றேன்னு சொல்லி ஒவ்வொரு லெட்டராக பண்ணுறாங்க. இதில் ஒவ்வொருத்தவங்க ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. அந்த மாதிரி தம்பி களத்தை அடங்கியிருக்காப்புல. நான் வந்து உப்பில் வந்து நீடு ஒன்று போடுறேன், மிளகா பொடி உடம்பு முழுக்க தேய்ச்சிக்கிறேன், ஸ்ப்ரைட்டு வச்சு சோறை தின்னுக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே பசங்களை சார் பரவாயில்லையப்பா, கோமலுத்தனமாக பண்ணாலும் தம்பி விஜயமணிக்கே இருக்காருன்னு நினச்சிக்கிட்டு எல்லாருமே பரவாயில்ல தளபதி மணிக்கே ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கடா, ஏதோ அட்ரேஷன் பண்ணுறேன்னு நினச்சிக்கிட்டு தம்பியை கொஞ்சம் வாராங்க. அப்போ தான் தம்பிக்கு ஒரு ஐடியா பிறக்கு. நானே கண்ணு கூட இருக்கிற ஒருத்தன் கணக்கச்சிதமாக தம்பி பயன்படுத்திக்கிட்டான். தம்பி உன்கிட்ட ஒரு சக்தி இருக்குது. என்ன சக்தி இருக்குன்னா, நீ தளபதி பேரை சொன்னீன்னா அவரை மணிக்கே நீயும் ஏதாவது தப்பு பண்ணலாம்டா, நல்லா சம்பாதிக்கலாம்டா, ஒரு ஐடியா ஒரு திட்டத்தை தம்பிக்கிட்ட கொடுக்குறாங்க. என்ன திட்டம்னா, நீ விஜய் ரசிகர்னு பேசு, ஃபேம்ஸேன்னு பேசு. விஜய் ரசிகர்லாம் ஒட்டுமொத்த பேருமே சூடா சுண்டலு
சுண்டலு விஜய் தம்பி மெண்டலு கொடூரமா
சுற்றி நடக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு ஏத்தால் நீ தான் தம்பி,
இவ்வளோ பண்றேன், எனக்கு ஒரு சப்போர்ட்டும் இல்லை மக்களே. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க மக்களே.
அண்ணன் உன் கூட நிற்கிறேன்னு சொல்லி ஒருத்தன் பின்னாடி நிற்கிறான். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ரொம்ப பிரபலமாக இருக்காம்ல, சின்ன பையன் தானே, இப்போ ஏதாவது ரூபாய்க்கு ஹெல்ப் கேட்டால் ஹெல்ப் பண்ண மாட்டோமா? சரி தம்பி வரமா பேசிகிட்டு இருக்காப்புல, தளபதியை பற்றி வேறு பேசிகிட்டு இருக்காப்புல, சரி தம்பிக்காக ஏதாவது பண்ணுவோம் அப்படின்ற எண்ணத்தில் ஒவ்வொருத்தரும் தம்பியை பார்த்து பிடிச்சி போய் தம்பியை கூட்டத்துக்கு வரும்போதெல்லாம் கொண்டாடி ஆர்ப்பரித்து பண்ணுறாங்க. தம்பிக்கு ஃபேஸு அப்படி வேல்யூஷன் ஆகி எல்லா பக்கம் அப்படி பிரபலம் போய்கிட்டு இருக்காப்புல. அப்படி போய்கிட்டு இருக்க நேரத்தில் தம்பி நேரம் எங்கே போயிட்டார்? மலேசியாவுக்கு போயிட்டார். நீ மலேசியாவுக்கு போனது கூட பரவாயில்லடா ஒன்று. சரி மலேசியாவுக்கு நீ ஃப்ளைட்டு டிக்கெட்டை எடுத்துட்ட, பாஸ்போர்ட் உனக்கு கிடச்சிருச்சு, ரைட்டு ஓகே. முதல்ல
நானும் இப்போ மலேசியாக்கு கிளம்பிட்டேன் ஃபேமிலிஸ். நீங்களும் மலேசியா ஆடியோ லான்ச்சுக்கு வர இருந்தா கமெண்ட்டை போட்டுருங்க ஃபேமிலிஸ். நம்ம எல்லாம் அறக்க பறக்க மீட் பண்ணுவோம் ஃபேமிலிஸ்.
ரெண்டாவது, அங்கே வச்சு ஒரு ஃபோட்டோ ஒன்று போடுறான். விஜய் கூட நிற்கிற மணிக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று போடுறான். அந்த ஃபோட்டோ பார்த்தாலே தெரியுங்க, மலும்பட்டை மலும்பட்டைங்க மலும்பட்டை மலும்பட்டை பெரிய மலும்பட்டையாக இருக்காங்க. இப்போ இவங்க வந்து அதை பார்த்தாலே தெரியுது அது ஏஏ ஃபோட்டோ அப்படின்ட்டு. ஃபுல் கிராஃபிக்ஸ் இதையும் போட்டிருக்காங்க, அதுக்கும் லைக் பண்ணியிருக்காங்க பாருங்க இவங்க. அதுதான் ஆச்சரியம், எத்தனை மலுமட்டை இருக்கான் பாருங்க. ஊருக்குள்ள அறிவை கலட்டி வச்சுட்டு கொஞ்சம் கூட சுயறிவே இல்லாமல் ஒரு சின்ன பையன் ஸ்கேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டேய், ஒரு சின்ன பையன் ஏமாற்றிட்டு இருக்காண்டா, அது கூட தெரியாமல் லைக் பண்ணியிருக்காங்க. சரி அதையும் விட்டுருங்க. மலேசியா இருக்க மணிக்கு தம்பி வீடியோலாம் எடுத்து போட்ட மாதிரி போட்டாப்புல கடந்த அதையும் விட்டுறாங்க. ஆனால் மூணாவது ஒரு வீடியோ, ஃபேம்ஸே நம்ம மலேசியா போன்னு சொல்லிட்டாங்க, ஃபேம்ஸே ஃபேம்ஸே பாருங்க ஃபேம்ஸே அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டி
யாருங்க சொன்னா நான் மலேசியா ஆடியோ லான்ச்சுக்கு போலன்னு? அங்க வந்த மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க ஃபேமிலிஸ், நான் வந்தேனா இல்லையான்னு. என்னோட ஒவ்வொரு ஃபேமிலிஸுக்கும் தெரியும் ஃபேமிலிஸ், நான் அந்த மலேசியா ஆடியோ லான்ச்சுக்கு வந்தேனா இல்லையான்னு.
சின்ன பையங்களாம் இருக்கிறாங்க உள்ளே போகக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதனால் நான் உள்ளே போகலை, அதை உள்ள வச்சு வீடியோ எடுக்கலை, ஃபேம்ஸே பாருங்க ஃபேம்ஸே, என்ன நம்ப மாட்டேங்கிறாங்க ஃபேம்ஸே, நீங்கள் சொல்லுங்கள் ஃபேம்ஸுன்னு சொல்லி எங்கே திருப்புறாம்னா அப்படி அணில் குஞ்சு மாதிரி திருப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
வந்துட்டேன்னா ரொம்ப இஷ்யூ ஆயிரும் ஃபேமிலிஸ். உள்ள எந்த சின்ன பசங்களும் அலோடு கிடையாதுன்னு சொல்லிட்டு இந்த சின்ன பசங்க மட்டும் எப்படி வந்தான்னு கேட்டாங்கன்னா ரொம்ப இஷ்யூ ஆயிரும் ஃபேமிலிஸ். அதனால
அணில் குஞ்சு அழுதா எல்லாருக்கும் கண்ணீர் வந்துடும்ல. சார் சின்ன பையன் அழுதுகிட்டு இருக்கானப்பா பாருங்க, அவன் பாஸ்போர்ட்டை காமிச்சிட்டான், தளபதி கூட ஃபோட்டோவையும் காமிச்சிட்டான், அது போய் ஆடு அஞ்சு வீடியோ காமிச்சிருக்கான். அவன் மூஞ்சி இருக்கா அதில் வந்து, அதை இங்கே கேட்கக்கூடாது, ரொம்ப தப்பாக போயிடும். அது வந்து சின்ன பையங்க உள்ளே போனால் தப்பு இல்லை. மலேசியா கவர்மெண்ட் விட்டுருக்குமா? நம்ம எத்தனை வீடியோ பார்த்தாங்க, குட்டி குட்டி நிறைய இருக்குந்தாங்க. அதுலேயும் இவனோட சின்ன பையங்க உள்ளே போனது வீடியோ நம்மகிட்ட இருக்குது. ஆனால் தம்பி என்ன பேசுகிறாப்புல, நான் உள்ளே போனால் தெரிஞ்சிட்டுனா பெரிய பிரச்சனை, அதெல்லாம் வெளியவே தெரியலை. இதாண்ட ஏற்றுக்க முடியல நமக்கு வந்து.
விவேக் ஒரு படத்தில் சொல்ல, தூள் படத்தில், டேய் திருப்பதியில் லட்டுக்கு பதிலாக ஜாங்கிரி கொடுத்தாங்கடா, அதனால ஏற்றுக்கணும்னு சொல்லுவா தெரியுமா? அந்த மாதிரி எதனாலும் ஏற்றுக்கலாங்க. இவன் பாஸ்போர்ட்டை காமிச்சு ஏற்றுக்கலாங்க, விஜய் கூட ஏஏ ஃபோட்டோ காமிச்சு அதை கூட ஏற்றுக்கலாங்க. மலேசியாக்குள்ளே போயிட்டு அங்கே போய் உள்ளே விட்டா பிரச்சனை ஆயிரும், அதனால தாங்க நான் எந்த வீடியோவுமே போடணும்னு சொன்னா தெரியுமா? அதை மட்டும் ஏற்றுக்கிடவே முடியாதுங்க. நீ மலேசியாக்குள்ளே போய் ஆடு லட்சக்குள்ளே போய் வீடியோ எடுக்கிற ரைட்டு ஓகே, மலேசியா ஏர்போர்ட்டு அங்கே வீடியோ எடுக்கக்கூடாதா? ஃபோட்டோ எடுத்து போடக்கூடாதா? இல்லை நம்ம சென்னை ஏர்போர்ட்டு அங்கே தானே போயிருப்பீங்க, அங்கே ஃபோட்டோ எடுத்து இந்த மலேசியாவுக்கு போயிட்டேன், பாஸ்போர்ட் காமிச்சது இந்த தம்பிக்கு ஏர்போர்ட்டில் நின்று தான் மலேசியாவுக்கு போயிட்டேன், இந்த போகிறாங்க நம்ம ஆட்கள் தான் அப்படி படுத்துக்கிட்டே ஜன்னல் பக்கத்தில் இப்படி கேமரா வச்சிருவோம், எல்லோரும் பண்ணுறது தானே. அப்படி அந்த ரெக்கை மட்டும் தெரியும், ஃப்ளைட்டில் போகிற ரெக்கையை மட்டும் எடுத்து தம்பி தான் போட்டிருக்கீங்களா நீங்கள் எதுவும்? அப்போ இவன் தான் ஏமாத்துறோம் தெரிஞ்சே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கான். சின்ன பையன் அப்படி நினைக்கிறோம், கிடையாது. இது நாளுக்கு நாளாக பெருசாகி பெருசாகி இருக்க மலுமட்டையில் முழுக்கும் ஏமாத்திட்டு இருக்குது. சின்ன மலுமட்டை வந்து எனக்கு என்னடா இவங்கிட்ட இப்போ ஏமாந்து போறீங்க நீங்க, என்னடே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நண்பர்களே. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கற்பனை பண்ணுங்க. இவன் இந்த தம்பி சொன்னான்னு சொல்லிட்டு இவன் வந்து அடுத்து பிஸ்னஸ் போயிட்டாப்ல, அடுத்து சதுரங்க வெட்டி டூக்கு போயிட்டாப்ல. என்ன பண்ணுறான்னா 1000 ரூபா கொடுத்தா 2000 கிடைக்கும், 2000 கொடுத்தா 4000 கிடைக்கும், 4000 கொடுத்தா 8000 கிடைக்கும், 8000 கொடுத்தா 10000 கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இது திட்டத்தை போட்டிருக்காப்புல. குலுக்கல் பரிசு போட்டாப்புல. இதையும் நம்பி ரூபா போட்டிருக்கா பாருங்க ஒருத்தன். அவனுக்கு அப்புறம் பாருங்கங்க, நான் சொல்கிறோம்ல சீரியஸாக சொல்கிறேங்க, இவங்க எல்லாருமே ஏன் விஜயசிங் இருக்காங்கிறத நார்மலாக புரிஞ்சுக்கோங்க. Full and full fake.
அண்ணா.
வணக்கம்ப்பா, வணக்கம் வணக்கம். நான் தான் உங்க விஜய் பேசுறேன்.
நல்லா இருக்கீங்களாண்ணா?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் சூப்பரா இருக்கேண்ணா.
விஜய் கூட இருக்க மாதிரிக்கு ஃபோட்டோ போடுறது ஃபேக்கு. விஜய் அண்ணா ஃபோன் பண்ணி பேசுகிற மணிக்க ஏஏ ஜென்ரேட்டர் ஏ அப்படியே தெரியுதுப்பா. ஏ உங்களுக்கு நான் தெரியாமல் தான் கேட்குறேன். விஜய் ரசிகர் அன்பான விஜய் ரசிகர்கிட்ட அன்பாக கேட்குதுன்னா அந்த தம்பி ஸ்கேம் பண்ணுறான்னு தெரியுதுல்ல. ஸ்கேமை தாண்டி உங்களை எல்லாம் மழுமட்டே நினைக்காது. உங்களுக்கு புரியுதா புரியலையா? உங்கள் அண்ணன் தான் உங்களை நினைக்கிறோம்னா அந்த சின்ன பையன் மிஞ்சி போன 15 வயசு தாங்க இருக்கும். அந்த சின்ன பையன் ஒட்டுமொத்த பேருமே இவங்களுக்கு முழுக்கவே அறிவில்லா கூட்டம், மழுமட்டைங்க, மக்கு மக்கு அப்படின்னு நினச்சிட்டு தான் இந்த வேலையும் பார்த்துருக்கான் வந்து. இவங்க ஐயோ பாவுண்டா விஜயசீர்களா, சின்ன பெண்ணி மேலே அடி வாங்குவீங்க, சின்ன பெண்ணை போய் தோத்திக்கிட்டே இருக்கீங்களாடா நீங்கள் போய். அசிங்கமாகவே இருக்காதாடா.
நான் அதான் முதல்ல எப்போதுமே சொல்லுவேன், விஜய் ரசிகர்களை இங்கே திட்டாதீங்க, அவங்கள பார்த்தா பரிதாபப்படுங்க. அவங்கள உங்கள் கூட விஜய் ரசிகர்கள் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ நம்ம வந்து நம்ம என்ன செய்யணும், அவங்கள பார்த்து கோவப்படக்கூடாது. தவெக நீ டிவிக்கே டிவிக்கே ஆணிகளே ஆணிகளே கத்துறான்னு வச்சுக்கோங்களேன். அவனை பார்த்தா நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு ரோட்டில் அப்பாவியாக போகக்கூடிய மனதில் பாதிக்கப்பட்டவன் ஒரு மாதிரி போகிறான்னு வச்சுக்கோங்களேன், சோத்துக்கே வழி இல்லாமல் உங்ககிட்ட கையேந்தி நிற்கும் போது, அப்பா ஒரு சோத்துக்கு வழி இல்லைப்பா, கொஞ்சம் போல் சோறு கொடுப்பா அப்படின்னு கேட்கும்போது உங்கள் மனசு ஒரு பரிதாபமும் இருக்காது. சார் என்னடா இது, ஒரு வயசு பையன் மாதிரி இருக்கான், நல்லா தான் இருக்கான், மனதில் பாதிக்கப்பட்டு இப்படி ஒரு சோத்துக்காக இப்போ நிற்கிறேனப்பா அப்படி உங்களுக்கு ஒரு கருணை அடிப்படை உங்களுக்கு தோணாது. அப்படி தான் நீங்கள் ஒவ்வொரு டிவிக்கு இருக்கக்கூடிய ரசிகரை நீங்கள் பார்க்கணும். அவன் நீங்கள் வந்து என்னடா அவன் இப்படி இருக்கான்னு நீங்கள் நினைக்க வைங்க, அவங்கள பரிதாபப்படுங்க. உண்மையிலேயே வாழ்க்கைனா என்னன்னு தெரியாமல் வாழ்ந்திருக்கக்கூடிய தம்பிங்க அவங்க முழுக்கவே பாருங்க. அப்படி இருந்தால் இந்த மழுமட்டைங்களா இந்த சின்ன பையன்ட்ட போய் ஏமாந்துருப்பாங்களா? இவன் பண்ணுறது ஏஏ ஜென்ரேட்டர் ஏஏ வாய்ஸு, இதையும் நம்பி ஒரு கூட்டம் ஏமாந்துருக்குன்னா இவங்க தான் உண்மையான தற்கூரிங்க. அதை தாண்டி இவங்க தான் உண்மையான விஜய் ரசிகர்கள். அதாவது நீங்கள் வந்து ரெண்டையும் பிரிக்கவே முடியாது. ஒன்று தற்குறி, ஒன்று விஜய் ரசிகர்கள். விஜய் ரசிகர்கள் தற்குறி, தற்குறி விஜய் ரசிகர் ஈக்குவலாக இருக்குது. அதை தம்பி கணக்காட்சியமாக திராசை பிடிச்சிட்டான். இப்போ இதுதான் நமக்கு சரியான இது, இவங்களை பிடிச்சோம்னா நம்ம செட்டில்டா அப்படின்னு தம்பி நினச்சிட்டான், பிடிச்சிட்டான், செட்டில்டு ஆயிட்டான். ஆனால் டேய் தம்பி வாழ்த்துக்கள்ரா, கரெக்டான இடத்த பிடிச்ச தெரியுமா? அவன் பாருங்க, ரஜினி கிட்ட போகலை, அஜித் கிட்ட போகலை, சூர்யா கிட்ட போகலை, எங்கே போனால் இப்படிலாம் பருப்பு ஆகும்னு தெரிஞ்சிருக்கு. விஜய் வீட்டுக்கிட்ட நிற்கிற மணிக்க வீடியோ எடுத்து போடுறது, விஜய் ஆடு லஞ்சுக்கு போகிற மணிக்கு ரெடி பண்ணுறது, விஜய் கூட்டத்துக்கு போகிற மாதிரி ரெடி பண்ணுறது எல்லாம் பண்ணி உங்களை ஏமாற்றிட்டான் சின்ன பையன். போங்க வீட்டில் போய் பாலை குடிச்சிட்டு, பால்லேருந்து லிப்பில் பட்டு கொடுப்பாங்களே பால் டப்பால, பாலை குடிச்சிட்டு அம்மாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி அழுங்க, ரூபா போயிடுச்சு எனக்கு, சின்ன பையன் எங்கடா ஏமாந்த அவனை, 15 வயசு போய் ஏமாந்துட்டேன், ஏன்னா தடிமாடு 25 வயசு ஆகிட்டு இருக்கு, சின்ன பெண்ணு போய் ஏமாந்துட்டு இருக்கிற மாட்டு பையில மாட்டு பையில அம்மாட்டவே சொல்ல மாட்டாங்க. ஐயோ பாவம்டா, உங்கள் நிலைமை நினைக்கும் போதுடா பரிதாபமாக இருக்கு. டிவிகே கட்சி மணிக்கதான் இவங்க கட்சி தொண்டன்னு இருக்கான் பாருங்க, பரிதாப நிலைமையில. சரி தம்பி கொடுவை நல்லா ஒரு கொடுவை பிடிச்ச தெரியுமா, நறுக்குன்னு பிடிச்சிட்டிய, வாழ்த்துக்கள், நல்லா இருங்க. இந்த தம்பி பண்ணதை பற்றி உங்களுடைய பொன்னான கருத்துக்களை மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தம்பி பண்ணுறதை தாண்டி இந்த தம்பி நம்பி ஒரு கூட்டம் ஏமாந்துக்கு தெரியுமா, அவனோட நிலைமையில இருந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.